ஆயுத பூஜை. புராண கதைகளின்படி ஆயுத பூஜையானது நவராத்திரியுடன் தொடர்புடையது. தேவி துர்கா மகிஷாசுரா என்ற அரக்கனை அஷ்டமி மற்றும் நவமி சந்திப்பில் கொன்றதாகவும் அதன் பின்னர் வதத்திற்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்களை தேவி கீழே போட்டு விட்டதாகவும் நம்பப்படுகிறது. அந்த நாளைதான் ஆயுத பூஜையாக கொண்டாடத் தொடங்கினர். மேலும் ஆயுத பூஜை என்பது அரக்க ராஜாவை தேவி துர்கா வீழ்த்தியதன் வெற்றியின் கொண்டாட்டமாகவே கருதப்படுகிறது. மகாபாரத புராணத்தின்படி நாடு கடத்தப்பட்டன் காரணமாக பாண்டவர்களில் ஒருவரான அர்ஜுனன் தனது ஆயுதங்களை ஒரு வன்னி மரத்தின் கீழ் மறைத்து வைத்து சென்றான். வனவாசம் முடிந்து ஒரு வருடத்திற்கு பின்னர் பாண்டவர்கள் திரும்பியபோது தாங்கள் விட்டுச் சென்ற ஆயுதங்கள் அதே இடத்தில் இத்தனை நாளாக இன்னும் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். ஆயுதங்களை மீட்டெடுத்த பிறகு அவர்கள் வழிபாடு நடத்தி குருக்ஷேத்திரப் போருக்கு சென்று வெற்றியை தமதாக்கினர். பின்னர் அவர்கள் விஜயதசமி நாளில் திரும்பி வந்து வன்னி மரத்தையும் வணங்கி சென்றனர். எனவே இந்தியாவின் சில பகுதிகளில் தசமி நாளில் வன்னி மரங்களுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகின்றது. பூஜை அன்று மாலை நேரத்தில் உங்களது வீட்டுக் கருவிகள், தொழில் கருவிகள் அல்லது உங்களது வாகனங்களை கழுவி சுத்தப்படுத்தி வைக்க வேண்டும். தேவைப்பட்டால் அவற்றிற்கு வண்ணம் கூட தீட்டலாம். மஞ்சள், குங்குமம், சந்தனம் ஆகியவற்றைக் கொண்டு கருவிகள், வாகனங்களுக்கு திலகமிட வேண்டும். ஆயுதங்களைப் பொறுத்தவரை நீங்கள் அவற்றை சுத்தம் செய்து கழுவ வேண்டும். முன்பு போல் அவற்றிற்கும் திலகத்தை வைக்க மறவாதீர்கள். பூக்களால் ஒரு சுவருக்கு எதிராக ஒரே வரிசையில் அவற்றை வைக்கவும். ஆயுத பூஜை கொண்டாட்டத்தில் சாமந்தி பூ மிகவும் குறிப்பிடத்தக்க மலர். எனவே அன்றைய தினம் அந்த மலர் கொண்டு பூஜை அறையை அலங்கரியுங்கள். அடுத்த நாள் காலை மகா நவமி நாளில் தேவி சரஸ்வதி, லட்சுமி மற்றும் பார்வதி ஆகியோரின் சிலைகள் அல்லது படங்களை வைத்து அனைத்து கருவிகளையும் அல்லது ஆயுதங்களையும் வைத்து வணங்குங்கள். சில இடங்களில் ஆயுத பூஜை மந்திரத்தை உச்சரித்தபடியே தேவி அபராஜிதாவையும் வழிபடுவார்கள். ஆயுத பூஜை மந்திரம். ஜெயதே வரதே தேவி தஸ்மயம்பராஜிதே தரயாமி பூஜே தக்ஷா ஜெயலாபவித்தியே. இசைக்கருவிகள் மற்றும் புத்தகங்களையும் இதே வழிமுறையில் வணங்கலாம். ஆயுத பூஜை நாளில் இந்த கருவிகள், ஆயுதங்கள் அல்லது புத்தகங்களை ஒருபோதும் பூஜையில் இருந்து எடுக்கவோ நகர்த்தவோ கூடாது. ஆயுத பூஜை என்பது ஆயுதங்கள், கருவிகள், வருவாய் ஊடகங்கள் ஆகியவற்றை வணங்குவதற்கும் நம் வாழ்வில் அவற்றிற்கான பங்குகளைப் பற்றி சிந்திப்பதற்குமான நாளாக கருத வேண்டும். பண்டைய காலங்களில் எதிரிகளை வென்றெடுக்கும் மற்றும் போர்வீரரை பாதுகாக்கும் ஆயுதங்களைப் போற்றி வணங்கும் தினமாகும். ஆனால் இன்றைய நவீன உலகம் ஆயுத பூஜைக்காக வரையறையை மாற்றியுள்ளது. அதன்படி நம் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற உதவும் ஒவ்வொரு சிறு சிறு விஷயங்களுக்கும் நன்றியுடன் இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு பெயர் கொண்டு அழைக்கப்படும் இந்த விழாவானது நவராத்திரியின் ஒன்பதாவது நாள் கொண்டாடப்படும். அன்றைய தினம் மகா நவமி என்றும் அழைக்கப்படுவதுண்டு. ஆயுத பூஜை இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் ஆயுத பூஜையானது சற்று வித்தியாசமாக பெயரிடப்பட்டுள்ளது. எந்த மாநிலத்தில் எப்படி அழைக்கப்படுகிறது என்பதை இப்போது தெரிந்து கொள்வோம். தென்னிந்தியாவில் கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படும் விழாக்களில் ஒன்று ஆயுத பூஜை. ஆயுத பூஜையின் வெவ்வேறு பெயர்கள்: ஆந்திரா, தெலுங்கானா ayudha pooja, Karnataka ayudha poojai, Kerala ayudha pooja, Maharashtra Kande Navami, Tamil Nadu ஆயுத பூஜை. மகா சக்தியான துர்கா தேவியைப் போற்றும் வகையில் ஒன்பது நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்படும் ஓர் விழாதான் நவராத்திரி. இந்த ஒன்பது நாட்களும் துர்கா தேவியின் ஒன்பது வடிவங்கள் வழிபடப்படுகிறது.